இருபத்தி ஏழு விதமான நரகலோகங்கள் இருக்கு, பாவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய இடங்கள். அந்த இருபத்தி ஏழுல ஒரு நரகம் மட்டும் என்ன நரகம் அப்படின்னா அரசனுக்கான தனி நரகம். ஏன் நோய்வாய்ப்படுறோம், ஏன் கஷ்டங்கள் வருது, ஏன் நல்லது நடந்தா கூட தீமையே கிடைக்குது? இது எல்லாம் வந்து இந்த பௌதிக விஷயங்கள்ல கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றாரு. என்ன அப்படின்னா துக்காலயம் அசாஸ்வதம். இந்த நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை இடத்துக்கு பேர் துக்காலயம். துக்காலயம்னா துர்காவினுடைய ஆலயம், அது வேற. துக்காலயம், துக்காலயம்னா என்ன? நீ என்ன பண்ணாலும் உங்களுக்கு துக்கம் தான் கிடைக்க போகுது. இதோடைய செட்டப்பே அப்படிதான் சார் இருக்கு. ஒவ்வொரு தெருக்கும் போய் நாய்களுக்கு போய் சாப்பாடு போடுறது, பிஸ்கட் வாங்கி கொடுக்கறது, நாய்கள்லாம் கஷ்டப்படுது, அதாவது வெயில்ல தண்ணீர் கொடுக்கறது, இதெல்லாம் பண்றாங்க. ரொம்ப நல்ல விஷயம் பண்றீங்க. அதே நீங்க பண்ணின ஒரு மணி நேரத்துல ஒரு லட்சம் கோழிகள் வெட்டப்பட்டாச்சு, ஒரு ஆயிரம் ஆடுகள் வெட்டப்பட்டாச்சு, நூறு பசுமாடுகள் வெட்டப்பட்டாச்சு. ஏன் அதை பாதுகாக்க முடியல? ராமராஜ்யம்னா ராமர் வழி நடத்திய ராஜ்யம், மக்களை ராஜ்யம் ஆடுவது. இன்னைக்கு மக்களுக்கு ராமராஜ்யம் தேவை, ஆனா ராமர் தேவையில்லை. ராமர் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லையே. ராமன்றவர் யாரு?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாகி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் பல்வேறு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், தகவல்கள், நிறைய அடிப்படையான மக்களுக்கு இருக்கிற கேள்விகள் குறித்தெல்லாம் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், ஹரே கிருஷ்ணா. வணக்கம், நல்லா இருக்கு கிருஷ்ணா கருணை.
எனக்கு இன்னொரு சந்தேகம். இப்போ பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது, ஒரு நல்ல நாள் அப்படின்னா பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஆசீர்வாதங்கள் வாங்குவதன் மூலமாக ஒரு வாழ்வு மாறுமா? ஆசீர்வாதம் சொல்லும்போது சில வார்த்தைகள் பாசிட்டிவாக உதிர்க்கு உதிர்க்கிறதுன்றது எந்த அளவுக்கு பலிக்கும்? ஒரு பக்கம் ஆசீர்வாதம், அதுவே இன்னொரு பக்கம் கோபமாக இருந்தால் சாபம் இடுதல் அப்படிங்கிறது. இது ரெண்டுத்துலேயும் இது ரெண்டுத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆன்மீகம் என்ன சொல்லுது?
ஆன்மீகம் இப்போ என்னன்னா, அதுக்கு தான் வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, சாதுக்கள்னு சில பேர் இருக்காங்க. சாதுக்கள்னா யாரு? இன்னைக்கு நம்ம நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். சாதுக்கள்னா யார் அப்படின்னா, கடவுளிடம் தினமும் அவங்க வந்து பண்ணக்கூடிய பூஜை புரஸ்காரங்கள், அவங்களுடைய வழிபாட்டு வழிமுறை அல்லது அவங்களுடைய பயிற்சியின் மூலியமாக அவங்க என்ன பண்றாங்கன்னா கடவுளுக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறார்கள். நம்ம நம்ப முடியுமா? அப்படி எடுத்துப்போம், சரிங்களா? கடவுளுக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறார்கள் நம்மளை விட. நல்ல சாதுன்றவர் யார் அப்படின்னா கடவுளுக்கு நம்மை விட கொஞ்சம் நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்னு எடுத்துப்போம். ஒரு டெஃபினேஷன் வச்சுப்போம். இன்னைக்கு நான் கேட்கிறேன், ஒரு கேள்வி கேட்கிறேன். என்ன அப்படின்னா, அவரை போய் சந்திக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது? அவருடைய என்ன சொல்றது அப்படின்னா, அவருடைய உணர்வுகள், அவருடைய சிந்தனைகள், அவருடைய ஆன்மீக சக்தி, அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு சார்ஜ் மாதிரி எடுத்துகிட்டு வரோம். எப்படி போய் மொபைல் சார்ஜ் பண்ணி கொஞ்சம் சார்ஜ் எடுத்துகிட்டு வரோம்ல, அந்த மாதிரி என்ன பண்ணுறோம், அவர் கூட போய் பழகி அவரோட போய் கொஞ்சம் பேசி அவர்கிட்ட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நமக்கு அவருடைய சத்சங்கம் கிடைக்குது, நல்ல விஷயங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரோம். சரிங்களா? இதே தான் தீய நபர்கள்ட்டையும், தீய நபர்கள்ட்ட போனாலும் அவருடைய தீய எண்ணங்கள், நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு வர போகிறோம். இது முதல்ல வித்தியாசத்துக்காக சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது நீ கேட்ட கேள்வி, அவருடைய சாபம், அவருடைய ஆசீர்வாதம். இப்போ அவருடைய ஆசீர்வாதம்ன்றது எப்படி இருக்கும்? இன்னைக்கு உதாரணத்துக்கு விஷயம் தெரிந்த ஒரு சாது என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு எது முதல் தேவையோ அதைத்தான் கொடுப்பார். வாழ்க்கைக்கு எது தேவை? நம்மளுடைய வாழ்க்கைக்கு சாஸ்திர வழிமுறைப்படி மோட்சம் தான் முக்கியம். எப்படி வந்து இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவழி சேராதார்னு சொல்றோமோ, எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையினுடைய கடைசி விஷயமே என்ன, மோட்சம் அடைவது தான். அந்த மோட்சம் அடைவதற்கு எப்படி வந்து ஒரு பாதை ஏற்படுத்தி கொடுக்க முடியும், நீ அந்த பாதையில் இருக்கியா இல்லையான்னு உங்களுக்கு வந்து வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடியவர் அந்த சாது. அப்ப உங்களுக்கு ஆசீர்வாதம் அதற்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இப்ப மூன்றாவது விஷயம், அவர் ஒருவேளை பௌதிக விதமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்குறார். நீ வந்து செல்வந்தனாக ஆவாய், அல்லது வந்து நீ வந்து உன்னுடைய நோய்வாய் நோய்வாய்ப்பு விஷயங்கள்லாம் வெளில போகும், நீ வந்து உன்னுடைய பையனுக்கு வந்து அமெரிக்கன் விசா கிடைக்கும், அதெல்லாம் சொல்றாங்கல்ல. இப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா
பொதுவாக சொல்கிறது என்னென்னா, எப்பவும் ஆரோக்கியமாக நலமோடு சந்தோஷமாக இரு அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
இரு அப்படின்னு சொல்றாங்க, அது நல்ல விஷயம் சொல்றாங்க.
ஆ ஆ
இப்போ என்ன வேணா, இதுவுமே நம்மளுடைய கர்ம வினைக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? கர்ம வினைக்கு சந்தோஷப்பட்ட விஷயம். இப்போ என்னுடைய கர்ம வினை எப்படி இருக்குன்னா, உதாரணத்துக்கு என்னுடைய கர்ம வினை ரொம்ப மோசமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இதுமேல எல்லாமே வந்து உடல் உபாதைகள் அதிகமாக போகுது. எல்லா டாக்டரையும் பார்க்குறோம், சில நேரம் பார்க்குறோம் இல்லையா, எந்த டாக்டரை பார்த்தாலும் சில நோய் நோய் தீர்றது இல்லை, அவன் மருந்து கொடுக்குறாங்க தீர்றது இல்லை. அப்போ நம்மளுடைய கர்ம வினைன்னு புரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த கர்ம வினையை அவருடைய ஆசீர்வாதம் தீர்க்குமா? இதுதானே உங்க கேள்வி. என்னுடைய பதில் எப்படி இருக்குன்னா, தீர்க்கக்கூடிய சக்தி இருந்தால் தீர்க்கும். எப்படி சக்தி நமக்கு இருக்கா இல்லைன்னு எப்படி தெரியும்? ஒரு உதாரணமாக சொல்லுவோம். நமக்கு வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து நடத்தணும், சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளுடைய ஸ்டேட்னுடைய சீஃப் மினிஸ்டர்கிட்ட போய் நம்ம வந்து பெர்மிஷன் வாங்கணும், சரிங்களா? என்ன பண்ணுவோம், நம்ம ப்ராஜெக்ட் வேற கிடைக்க போகுது, நமக்கு கிடைக்கணும். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவர்கிட்ட போய் அவருடைய பெர்மிஷன் வாங்குவோம். அவர் வந்து உங்களுக்கு ப்ராஜெக்ட் எப்படி கொடுப்பார்? அவருக்கு தெரிந்த நபர்கள், அவருடைய மினிஸ்டர்ஸ் அல்லது ஐஏஎஸ் ஆஃபீஸர் அல்லது அவருக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய ஆட்கள் யாராவது ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கன்னா பண்ணுவார். கரெக்டுங்களா? இந்த நபர் சரியான நபர் தான் சார், நமக்கு தே தேவைப்பட்ட நபர், நமக்கு நல்லா பண்ணக்கூடிய நபர்னு யாராவது ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கன்னா, ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கட்டும், நல்ல மினிஸ்டராக இருக்கட்டும், அல்ல அவங்க கட்சிக்காரங்களாக இருக்கட்டும், யாருனாலும் சரி, அவங்களா ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கன்னா நடக்கும்.
அதுதான் இங்கேயும் கடவுளுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நபர், அவர் வந்து இந்த நபர் வந்து இப்ப நமக்கு வந்து அவனுக்கு வந்து இந்த கர்ம வினையிலிருந்து விதிவிலக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நமக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாருன்னா கடவுள் அவரை நம்பி நம்மளுடைய விதி விலக்காக இருக்க முடியும். சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? ஆனால் உண்மையான சாதுக்கள், சாஸ்திர முறைப்படி படித்த சாதுக்கள், தன் தன்னை பற்றி அறிந்த சாதுக்கள், தன்னறிவு உள்ள சாதுக்கள், பிரம்மத்தை பற்றி அறிந்த சாதுக்கள் நிறைய நேரம் அதை பண்ண மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, தேவையில்லாத ரெக்கமெண்டேஷன் எது கொடுக்கணும்? உதாரணத்துக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஏன் நோய்வாய்ப்படுறோம், ஏன் கஷ்டங்கள் வருது, ஏன் நல்லது நடந்தா கூட தீமையே கிடைக்குது, இது எல்லாம் வந்து இந்த பௌதிக விஷயங்கள்ல கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றாரு. என்ன அப்படின்னா, துக்காலயம் அசாஸ்வதம். இந்த நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை இடத்துக்கு பேர் துக்காலயம். துக்காலயம்னா துர்காவினுடைய ஆலயம், அது வேற. துக்காலயம், துக்காலயம்னா என்ன? நீ என்ன பண்ணாலும் உங்களுக்கு துக்கம் தான் கிடைக்க போகுது. இதோடைய செட்டப்பே அப்படிதான் சார் இருக்கு. செட்டப்பே எப்படின்னா, உங்களுக்கு வந்து தூய்மை, உங்களுக்கு நீங்க வந்து கஷ்டப்பட்டு தான் வாழணும்ன்றதான் செட்டப்பே. அப்போ அந்த செட்டப்பை எப்படி நீங்க மாற்ற போறீங்க? மாற்ற முடியாது. உங்களுக்கு ஒரு யாராவுடைய கருணை மூலியமாக, ஆசீர்வாதம் மூலியமாக அது ரொம்ப நல்ல விதமா மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்க அப்ப என்ன நினைப்பீங்க? மறுபடியும் போய் தவறு தானே செய்வீங்க.
ம்.
உங்களை எதுக்காக வந்து ஜெயிலுக்கு அனுப்புறோம் சார்? ஜெயிலே உங்களுக்கு வந்து ஏசி இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, பெட் இருக்கு, நான் வந்து நினைச்சேன்னா சாப்பாடு கிடைக்குதுன்னா நீங்க ஜெயிலுக்கு போகலாம், சந்தோஷப்படுவீங்கல்ல. ஏன் ஜெயிலுக்கு போட ச கஷ்டப்படுறோம்? இப்போ போனாலும் அங்கே கஷ்டப்படணும். அப்போ இங்கே கஷ்டப்படுறதுக்கு தான் வந்திருக்கோம். கஷ்டப்பட்டா தான் நம்ம பண்ற தப்பை நம்ம தப்பை நோக்கி போக்குவோம், நம்ம தப்பை போக்கி வாழ்வோம். அப்போ அதற்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்து நிவர்த்தி செய்வது சரியான விஷயம் அல்ல. ஆனாலும் கடவுளுடைய கிருபையினால், பகவானுடைய கிருபையினால் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும்.
ஸோ பாவ புண்ணியங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அதை கர்ம வினைகள்லாம் அதெல்லாம் சேர்ந்ததாக இருக்கும் பொழுது நான் நிறைவாக ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு அரசனுடைய, இப்போ மக்களை ஆள்பவருடைய, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு எடுத்துக்கிட்டால் நம்ம தமிழ்நாட்டில் ஆள்பவர்களுடைய அப்படின்னு கூட வச்சுக்கலாம், அவங்களுடைய பாவ புண்ணியங்கள் மக்களை சேருமா? அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஆன்மீகம் என்ன சொல்லுது?
இதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, கருட புராணத்தில் நிறைய விஷயங்கள் இதை பற்றி வருது. பாகவதத்துலையும் வருது. ஸ்ரீமத் ஸ்ரீமத் பாகவத புராணம் எடுத்தாலும் ஒரு சில வர்ணனைகள் இருக்குது இதை பற்றி. என்ன அப்படின்னா, நம்மளுடைய வேத நூட்கள், நம்மளுடைய சாஸ்திரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, அரசன்றவன் அதுதான் அவருக்கு பேர் என்ன அப்படின்னா, இந்திரன் தான் வந்து இந்த ஆட்சி செய்யக்கூடிய நபர். அவருடைய பிரதிநிதி தான் இங்கே அரசாளக்கூடிய நபர். கடவுளுடைய பிரதிநிதி தேவலோகத்துக்கும் பௌதிக லோகத்துக்கும் பிரதிநிதி. அதனால தான் தேவனுடைய தலைவன் யாரு? இந்திரன். இந்த பௌதிக லோகத்தினுடைய கடவுளுடைய இந்திரனுடைய பிரதிநிதி தான் அரசர். அதற்கு தான் சில நேரம் வந்து சாஸ்திரம் நரேந்திரன் பேர் வரும்.
சரிங்களா? அது இருக்கட்டும், அது தனி. நரேந்திரன்ற பேர் வருது. அப்ப என்ன அர்த்தம்? அவர் தான் வந்து பிரதிநிதி, பிரதிநிதி அவர் தான். அப்ப அவருடைய விஷயம் என்ன? கடவுள் செய்யக்கூடிய பாதி விஷயங்களை பௌதிக உலகத்தில் தர்மத்தை நிலைநாட்டுபவர் தான் அரசன். புரியுதுங்களா? அதனால தான் சாஸ்திரத்துல நமக்கு ஏழு விதமான தாய்கள் இருக்காங்க. நம்முடைய பெற்றெடுத்த தாய் ஒருத்தர், இன்னும் ஏழு பேர் தாய்களா மதிக்கப்படுறாங்க. ஒருத்தர் வந்து குருவினுடைய மனைவி, அரசனுடைய மனைவி, பாலுடைய பசுவுடைய பசுவும் நமக்கு தாய், நம்மளை ஈண்டெடுக்கக்கூடிய அந்த நிலமும் நமக்குரிய தாய். அதே மாதிரி நமக்கு நர்ஸுன்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு வந்து பிறக்கும் போது மெடிக்கலாக நம்மளை வந்து வெளில கொண்டு வரக்கூடிய அந்த ஸ்டெப் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழ் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல, அந்த ஸ்டெப் ஒய்ஃப்னு சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு தாய். இவன் ஏழு பேருக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். எதுக்காக வந்து க தலைவர் அரசனுடைய மனைவிக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம்? அவங்களும் நமக்குரிய தாய். அப்ப அவங்களுக்கு என்ன இருக்கு? அவங்களுக்கு பண்ணக்கூடிய கடமைகள் இருக்கு. அவங்க என்ன பண்ணணும்? தர்மத்தை எப்படி தர்ம சாஸ்திரங்கள் வழிமுறையில் ஒரு மனிதனை எப்படி நிலைநாட்டணுமோ அந்த மாதிரி நிலைநாட்டினால் அவனுக்குரிய கடமைகளை அவன் பூர்த்தியாக செய்கின்றான். அவனுடைய கடமை இருக்கு, தர்மத்தை நிலைநாட்டணும், எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்குதான்னு பார்க்கணும். ராமராஜ்யம் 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 சொல்லி கொண்டிருக்கோம். ராமராஜ்யத்துல என்ன? முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு எல்லாம் சொல்றோம் ராமராஜ்யத்தை கொண்டு வந்து வர போறோம் அப்படின்னு சொல்றோம். என்ன அப்படின்னா, பதி பதி பன்னெண்டு வருடங்கள் பதிமூன்று வருடங்கள் காட்டில் இருந்தாச்சு. யாரு? ராமர். பரதன் வந்து பார்க்க வரான் ராமரை. ராமரை பார்த்து வரும்போது முதல் கேள்வி அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ராஜ்யம் எப்படி இருக்கிறது? ராஜ்யம் எப்படி இருக்குன்னா என்ன அர்த்தம்? அடுத்த கேள்வி, எல்லா நபர்களும் எந்த விதமான நோய் நொடிகள் இல்லாமல் சுபிக்ஷமாக வாழ்கின்றார்களா? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, என்னுடைய ராஜ்யத்தில் வாழக்கூடிய அனைத்து விலங்குகளும் இன்பமாக வாழ்கின்றதா? மூன்றாவது கேள்வி, என்னுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தாவர தாவியங்களும் எந்த விதமான தீங்கில்லாமல் விள விளைவிக்கப்படுகின்றதா? இந்த கேள்வி அவர் கேட்கிறார். அப்ப ராமராஜ்யம்னா என்ன? அது ராஜ்யம்னா என்ன? அது ராமனுடைய ராஜ்யம் வச்சுக்க, ராஜ்யம்னு வச்சுக்கோங்க. ராஜ்யம்னா என்ன? மனிதன் மட்டும் இல்லை, ஒரு விலங்கினமா இருக்கட்டும், ஒரு தாவரமா இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் அவன் தான் அரசன். எல்லாவற்றுக்கும் நீதி நிலையாட்டவன் தான் அரசன். அப்ப ஒரு விலங்கினத்துக்கு நான் பார்க்க போறது இல்லை, மாமிசம் சாப்பிட போறேன், வெட்டி துவைக்க போறேன் அப்படின்னா தர்மம் நிலைநாட்டப்படவில்லை. அதற்கு யாரு பங்கு? வெற்றவனுக்கும் பங்கு, அந்த அரசனுக்கும் பங்கு இருக்கு. அப்ப சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, அரசன் வந்து தர்மத்தை நிலைநாட்டாமல் அல்ல தர்மத்தை நிலைநாட்ட தவறினால் அவனுக்கு தகுந்த பாவங்கள் இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்னா, தன்னுடைய பிரஜைகளினுடைய ஒவ்வொரு பாவமும் அவனுக்கு வந்து ஒரு சதவீதம் வருது. உதாரணத்துக்கு புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பிரஜையும் இப்படி வாழ வேண்டும், நெறிமுறையோட வாழ வேண்டும்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை அவன் வந்து சரியா வழி நடத்தலை, அவர் தவறா பண்றார். தவறா பண்ணவருக்கும் பாவம் இருக்கு. அந்த தவறா பண்ணுவதற்கு அவன் மேற்பார்வை பார்க்கக்கூடிய அரசன் அதை வந்து சீர்திருத்தம் பண்ணல, நெறிமுறைப்படுத்தலைன்னா அந்த பாவத்துல ஒரு பங்கும் அவனுக்கு கிடைக்குது. என்ன அப்படின்னா, அப்ப அந்த அரசனுக்கும் பாவங்கள் இருக்கு.
ம்.
எப்படி நமக்கு பாவங்கள் இருக்கோ அதை விட பல்மடங்கு அதிகமான பாவங்கள் அரசனுக்கு இருக்கு. அதனால தான் நம்மளுடைய இதுல வந்து பாகவதத்துல ஒரு ஒரு ஸ்லோகம் வரும். என்ன அப்படின்னா, நீ வந்து தந்தையாக மாறாதே, தாயாக ஆகாதே, கடவுளாக மாறாதே, தெய்வமாக மாறாதே, ஆனால் அரசனாகவும் மாறாதேங்குது. அரசனாக ஆகணும்னு ஆசை இருக்கு, அரசன் அரசன் ஆசை இருந்ததுன்னா அதற்கு தகுந்த மாதிரி அதனுடைய கடமைகள், அதனுடைய என்ன சொல்றது, டவுன்ஃபாலையும் நீங்க தான் எடுத்துக்கணும். சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? அதுக்கு தான் இருபத்தி ஏழு வகையான நரகலோகங்கள் இருக்கு. நரகலோகங்கள் வந்து மக்கள் நம்புறதுல நம்புறாங்க, அடுத்த விஷயம். இருபத்தி ஏழு விதமான நரகலோகங்கள் இருக்கு, பாவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய இடங்கள். அந்த இருபத்தி ஏழுல ஒரு நரகம் மட்டும் என்ன நரகம் அப்படின்னா, அரசனுக்கான தனி நரகம். இந்தந்த தவறுகள் அரசன் வந்து அதிகமான டாக்ஸ் போட்டான், மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களால கொடுக்க முடியல, அல்லது வந்து இப்போ தர்மத்தை நிலைநாட்டல, மக்களுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு சாகுறாங்க, அது எல்லா விதமாக அது நிறைய வருது வர்ணனை. அது எல்லாம் வந்து கடைபிடிக்க முடியல அப்படின்னா அந்த அரசனுக்கும் அதற்குரிய பாவ புண்ணியங்கள் இருக்கு.
இல்லை, நீங்கள் அந்த ராமராஜ்யம் பற்றி சொன்னீங்களா? ராமர் வந்து ராஜ்யம் எப்படி இருக்கிறதுன்னு கேட்கறதுக்குள்ளே என்னென்ன அர்த்தங்கள் இருக்குது? அப்போது ராமரின் பார்வையில் ராமர் ஆண்ட இப்போ பகுதிகள்லாம் இப்போ வந்து நம்ம நம்ம நாட்டை எடுத்துக்கலாம். இப்போது அது வந்துட்டு அவர் எதிர்பார்த்த அந்த ராஜ்யமாக இப்போ இப்போ இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சரி, என்ன அப்படின்னா, முதல்ல அது நான் இன்னொரு விஷயமா சொல்லுவேன். இன்னைக்கு மக்களுக்கு ராமராஜ்யம் தேவை, ஆனா ராமர் தேவையில்லை. வித்தியாசம் புரியுதா? ராமராஜ்யம்னா என்ன? ராமராஜ்யம்னா ராமர் வழி நடத்திய ராஜ்யம், மக்களை ராஜ்யம் ஆடுவது. ஆனால் ராமர் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லையே. ராமன்றவர் யாரு? புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள், பகவான் அவதாரமாக வந்தவர். எனக்கு நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் கட்டுக்கதை, ராமாயணம் கட்டுக்கதை, ராமன்றவர் கட்டுக்கதை, ஹிந்து மித்தாலஜி. இப்போ எப்படி ராமராஜ்யத்தை பத்தி பேச முடியும்? பேச முடியாது. இன்னைக்கு ராமராஜ்யம் நடக்குதா அப்படின்னா, எப்பொழுது நம்ம ராமரை வந்து முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்கின்றோமோ, ராமர் வாழ்ந்த பாதையில் நாமும் வாழ்கிறோமோ. எப்படின்னா, இன்னொரு விஷயம் சொல்றேங்க ராமராஜ்யத்தை பற்றி, இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் நிறைய பேர் மிஸ் பண்றாங்க. ராமராஜ்யம்ன்றது என்ன அப்படின்னா, ஏன் ராமர் இன்னைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப மரியா மரியாதா புருஷோத்தம்னு சொல்லுவாங்க. நார்த் இந்தியா போனீங்கன்னா நார்த் இந்தியா போனீங்கன்னா மரியாதா புருஷோத்தம் ராமர்னு சொல்லி வணங்குவாங்க. என்னன்னா, ஒரு தலைவன் அரசன் நீ கேட்ட கேள்விக்கு ரெண்டு விஷயம், ரெண்டு கேள்விக்கு ஒரு பதில். அரசன்றவன் என்ன அப்படின்னா, சட்டங்கள்ன்றது மக்களுக்கு மட்டும் இல்லை, தனக்கும் இருக்கு.
விளங்குதா உங்களுக்கு என்ன சொல்றேன்ட்டு? ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னா மக்களுக்கு மட்டும் தனி சட்டம், எனக்கு தனி சட்டம் கிடையாது சார். எனக்கும் அதே சட்டம் தான். ராமர் என்ன பண்ணார், எப்படி வந்து ஏகபத்தினி விரதம் இருக்கேன் அப்படின்னா அதுல வந்து எனக்கு என்ன சட்டம், மக்களுக்கு என்ன சட்டமோ அது எனக்கும் சட்டம். அதனால தான் கடைசியில் என்ன பண்றார், சீதையை வந்து திறந்து போறார். அது வந்து நான் அரசன், எனக்கு தனி சட்டம், மக்களுக்கு தனி சட்டம் அப்படின்னு ஒரு வாழல. எதுக்காக இந்த பாயிண்ட் சொல்றேன் அப்படின்னா, ராமராஜ்யம் இன்னைக்கு சாத்தியமா நடக்குதான்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ராமரை நாம் முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ராமரிடம் சரணடைய வேண்டும். ராமர் காட்டிய பாதையில் நாம் நடக்க வேண்டும். ராமர் காட்டிய பாதையில நடக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, விலங்குகள் பாதுகாக்கப்படணும். நடக்குதா? நடக்கலையே. என்னைக்கு விலங்குகள் பாதுகாக்கப்படுதோ அன்னைக்கு ராமராஜ்யத்தை பத்தி யோசிக்கலாம். இன்னைக்கு எந்த நாட்டிலையுமே, எந்த ஊரிலையுமே, உலகத்துல எந்த இடத்துலையுமே விலங்குகள் நம்மளுடைய தம்பிகள், நம்மளுடைய உயிர்வாளிகள், அவர்களை பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? நடக்கல. நான் அடிக்கடி கேட்பேன், இந்த சென்னையில அடிக்கடி நான் பார்த்துருக்கேன், ஒரு பெரிய ஒரு ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரு இது இருக்காங்க, ஒரு குரூப் இருக்காங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, தினமும் போய் தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு போய் சாப்பாடு போடுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு தெருக்கும் போய் நாய்களுக்கு போய் சாப்பாடு போடுறது, பிஸ்கட் வாங்கி கொடுக்கறது, நாய்கள்லாம் கஷ்டப்படுது, அதாவது வெயிலில் தண்ணீர் கொடுக்கறது, இதெல்லாம் பண்றாங்க. ரொம்ப நல்ல விஷயம் பண்றீங்க. அதே நீங்க பண்ணின ஒரு மணி நேரத்துல ஒரு லட்சம் கோழிகள் வெட்டப்பட்டாச்சு, ஒரு ஆயிரம் ஆடுகள் வெட்டப்பட்டாச்சு, நூறு பசுமாடுகள் வெட்டப்பட்டாச்சு. ஏன் அதை பாதுகாக்க முடியல? அவங்களும் மிருகம் தானே. நம்ம அதை பார்க்கறது இல்லை. என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, நாம வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர்ஃபிஷியலாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கோம். கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்க்கணும். ஏன் நம்மளை வெட்டா சும்மா இருப்போமா? ஏன் இந்த மிருகங்களை போய் வெட்டணும்? மிருகங்கள் வந்து தானாகவும் சொல்லுதா, என்னை வெட்டி சாப்பிட்டுக்கோன்னு சொல்லுதா? எதுக்காக வெட்டி சாப்பிடணும்? அப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் அடிக்கடி ஒரே விஷயத்தோடு முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னா, இது நல்ல ஒரு உதாரணம், எனக்கு அடிக்கடி ஒருத்தர் சொன்ன உதாரணம் நான் திருப்பி சொல்கிறேன். நம்மளோட தந்தை இருக்கார். தந்தைக்கு பிறந்த நாள், தந்தைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு பெரிய விருந்து வைக்கணும்னு ஆசைப்படுறோம். அவரை அழைக்கிறோம், பெரிய விருந்து வைக்கிறோம். தந்தை ரொம்ப சந்தோஷப்படுறார், என்னுடைய மகன் அன்பு பரிமாற்றம். அந்த அன்பு பரிமாற்றத்தினால என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த தந்தைக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். நடுவில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மாமிச உணவு வைக்கிறோம் அவருக்கு. அவர் சாப்பிட்டு கேட்குறாரு, அந்த மாமிசம் ரொம்ப நல்லா இருக்கேப்பா, என்ன மாமிசம்னு கேட்குறாரு. அந்த நம்ம பையன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்மளுடைய என்னுடைய சகோதரன் இருந்தார் இல்லையா, அந்த சகோதரனுக்கு வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவருக்கு வந்து கொஞ்சம் மூளை வளர்ச்சி கம்மியாக இருந்தது, அவருக்கு வந்து கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லை, அவர் வந்து நம்மளுடைய ஃபேமிலிக்கு ரொம்ப பாரமாக இருந்தார், எந்த வேலைக்கும் போகிறதில்ல, வேலைக்கு போக முடியல, அவர் நம்ம ஃபேமிலிக்கு பாரமாக இருந்தார். எதுக்குங்க தேவையில்லாத பாரம் அப்படின்னு அவரை வெட்டிட்டேன், வெட்டி சமைச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்த வாய் வைப்பார் அந்த தந்தை. இதுதான் நம்ம பண்ணுறோம். நம்மளுடைய தம்பிகள், நம்மளுடைய தங்கைகள், இதுதான் மிருகங்கள்.
அவங்கள என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய நா ருசிக்காக, அவங்களுக்கு அறிவு கம்மி, ஐந்து அறிவு நமக்கு ஆறு அறிவு, அதற்காக அவன் வெட்டி சாப்பிடலாமா? பாரமா இருக்காங்கன்னு சாப்பிடலாமா? ஸோ நம்ம முதல்ல என்ன பண்ணோம், ராமராஜ்யத்தினுடைய முதல் விஷயமே மாமிசத்தை நிப்பாட்டுவது, மிருகங்களை பாதுகாப்பது, அனைத்து உயிர்வாளிகளுக்கும் பகவான் கிருஷ்ணரை நோக்கி போவதற்கான பாதையை உருவாக்குவது.
ஓகே, ஸோ பல்வேறு ஆன்மீகம் சார்ந்த தகவல்களும் மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்படியாக பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க sir.
Thank you. Hare Krishna. Hare Krishna.